إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. கண் புருவ முடிவுகளின் அமைப்பை மாற்றக்கூடாது என்பதை பெரும்பாலும் இன்று அதிகமான பெண்கள் அறிந்திருக்கின்ற நிலையிலே புருவ மயிர்களை அதனை துண்டிப்பதோ அல்லது அதுபோன்ற எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் இருந்தாலும் கருமைப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய கருப்பு பென்சில்கள் மூலமாக கண் இமையிலே அதனை கொண்டு மாற்றங்கள் செய்வதென்பது ஆகுமானதா என்று அடுத்த கேள்வி journey of life குழுமத்தினூடாக கேட்கப்பட்டுள்ளது. புருவ மயிர்களை கத்தரிப்பதன் மூலம் அதன் அமைப்புகளை மாற்றுவது, பல்லிலே இருக்கக்கூடிய இயற்கையான முறைகளை மாற்றுவதற்காக அதனை தேய்ப்பது, இடைவெளி ஏற்படுத்துவது, இருக்கின்ற முடியை விட போலியான முடிகள் சேர்த்து இல்லாத ஒன்றை காண்பிப்பது, இப்படி அல்லாஹுடைய படைப்பிலே மாற்றம் ஏற்படுத்துவது இஸ்லாத்திலே முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு சாபம் இடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கண் புருவ முடிகளை அது இருக்கின்ற அமைப்பை மாற்றக்கூடாது என்பதை புரிந்து கொண்டவர்கள் கருமை நிறத்தில் பயன்படுத்தப்படுகின்ற பென்சில்களை கொண்டு அதே புருவ மயிர்களின் அமைப்பை மாற்றுவார்கள் என்றால் அதுவும் நிச்சயமாக ஹராமானதாகும். அதே நேரத்திலே பொதுவாக மயிர்களின் நிறங்களை மாற்றுவது அது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதல்ல. குறிப்பாக வயது முதிர்ச்சியின் காரணமாக பொதுவாக தலைமுடி அல்லது ஆண்களுடைய தாடி முடி இவைகள் வெண்மையாகிவிட்டால் அதன் நிறத்தை மாற்ற வேண்டும் என்று நபி அவர்கள் வலியுறுத்தி கட்டளையிட்டிருக்கின்றார்கள்.
இதன் அடிப்படையிலே கண் புருவ முடியின் நிறம் மாற்றப்படுகின்றதென்றால் அதில் தப்பேதும் கிடையாது. அதே புருவ முடியின் அமைப்பை மாற்றுவதற்காக இவ்வாறான கரிய பென்சில்கள் பயன்படுத்தப்படுகின்றது என்றால், புருவ முடியின் அமைப்பு நிறங்களை கொண்டு மாற்றப்படுகின்றது என்றால் அது நிச்சயமாக தடுக்கப்பட்டதாகும். இதிலே எந்த வகையான காரியத்தை செய்கின்றார்கள் என்பதை அதனை செய்யக்கூடியவர்கள் பகுத்தறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் படைத்திருக்கின்ற இயற்கையான படைப்பின் அமைப்பை மாற்றக்கூடாது என்ற அடிப்படை ஹராத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஹராத்திலிருந்து தவிர்ந்து வெறுமனே முடியின் நிறத்தை மாற்றுகின்றார்கள் என்றால் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று, அதில் குற்றம் ஏதும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.